வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. Chennai அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரனின் வீட்டிலிருந்து லேப்டாப் ஒன்றை சிறப்பு புலனாய்வு குழுவினர் பறிமுதல் செய்துள்ளனர். விசாரணையின் அடுத்த கட்ட நகர்வு என்ன?
Chennai கிண்டியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் பாதிக்கப்பட்டவர் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி ஞானசேகரன் என்பவரை கைது செய்தனர். இந்த வழக்கை விசாரிக்க 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து Chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தேசிய மகளிர் ஆணையமும் தாமாக முன்வந்து மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கு 2 பேர் கொண்ட உண்மை கண்டறியும் குழுவையும் அமைத்து உத்தரவிட்டது. இந்த குழு 2 நாட்கள் விசாரணை நடத்தியது. இதனிடையே பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஞானசேகரன் மீது ஏற்கனவே திருட்டு, வழிப்பறி உள்ளிட்ட 20 வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதில் 2018ஆம் ஆண்டு தொழிலதிபர் ஒருவரை கடத்திய வழக்கில் கைதான போட்டோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே உயர்நீதிமன்ற உத்தரவின்படி 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு குழுவினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் Chennai கோட்டூர்புரத்தில் உள்ள ஞானசேகரனின் வீட்டில் சிறப்பு புலனாய்வு குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். காலை 11 மணிக்கு சென்ற குழுவினர் பல மணி நேரமாக வீட்டில் சல்லடை போட்டு சோதனை செய்தனர். அப்போது அங்கிருந்த லேப்டாப் ஒன்றை சிறப்பு புலனாய்வு குழுவினர் பறிமுதல் செய்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஞானசேகரன் வீட்டிலிருந்து பெட்டி பெட்டியாக ஆவணங்கள் மற்றும் பட்டா கத்திகளையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். சோதனை நிறைவு பெற்ற பிறகு அங்கு கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு அதிகாரிகள் கிளம்பியுள்ளனர். அப்போது சோதனை தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள் என்று விசாரணை குழு அதிகாரி ஸ்நேகப்பிரியா தெரிவித்தார்.
கைப்பற்றிருக்குது மேடம். என்ன விசாரணை எவ்வளவு நேரம் போயிருக்கு மேடம்? மேடம், விசாரணை எவ்வளவு நேரம் முடிஞ்சிருக்கு? விசாரணை எந்த நிலைமையில
மேடம், என்ன மாதிரியான ஆவணங்கள் பறிமுதல்?
மேடம், யார் அந்த சார்? அதுக்கு ஏதாவது விடை தெரிஞ்சா மேடம்?
முன்னதாக ஞானசேகரன் பயன்படுத்திய பொருட்கள் சிலவற்றை போலீசார் பறிமுதல் செய்திருந்தனர். ஞானசேகரன் தொடர்ந்து பலமுறை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் சென்று வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இந்த சூழலில் லேப்டாப்பில் உள்ள வீடியோக்கள் மூலம் அவர் வேறு ஏதேனும் விரும்பத்தகாத செயலில் ஈடுபட்டாரா என்பது குறித்து தெரியவரும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. திருட்டு, வழிப்பறி, ஆள்கடத்தல் உள்ளிட்ட வழக்குகளில் தொடர்புடைய குற்ற சரித்திர பதிவேடு குற்றவாளியான ஞானசேகரன் மீது முன்பே உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் பல குற்ற சம்பவங்களை தடுத்திருக்கலாம் என்று பல்வேறு தரப்பினரும் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர்.